குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை நாம் இன்றைய பதிவின் மூலமாக காணலாம். நேயர்களே, இந்த ஜூன் மாதம் 2024ஆம் ஆண்டிற்கான பதிவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். விருச்சிகத்திற்கு உங்களுடைய 4ஆம் இடத்தில் சனி அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் பண்றாரு. 5ஆம் வீடான மீனத்தில் ராகு மற்றும் செவ்வாயினுடைய இணைவு, 7ஆம் வீடான ரிஷபத்தில் 4 கிரக கூட்டு சேர்க்கை, சூரியன் புதன் மற்றும் குரு சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் இணைவு, 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் கேது பகவானினுடைய அமைப்பு. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரகநிலை. இப்போ நம்ம பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம காணொலிகளை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. விருச்சிகராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய 2ஆம் தேதியிலிருந்தே உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில் வந்து நல்ல ஸ்ட்ராங்காக வலுவாக இருக்காருங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசிநாதன் 6ஆம் இடத்தில் வலுப்பெறுவது அதுவும் விருச்சிக ராசிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதம் நிச்சயமாக எந்த ஸ்டெப் எடுத்தாலும் தடைகளை தகர்த்து வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். காரணம் என்னென்னா, அவர் உங்கள் லக்னாதிபதியாக வருவதாலும் 6ஆம் வீட்டினுடைய அதிபதியாக வருவதாலும் அவர் 6ஆம் வீட்டிலே இருந்து விபரீத ராஜயோகம் அடைவதாலும் அவர் இயற்கையாக ஒரு பாவகிரகமாக இருந்து 6ஆம் வீடான உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனாலும் கூடுதல் சிறப்புன்னு சொல்லலாம். லக்னாதிபதி மூலத்திரிகோண வலுவடைவது இன்னும் சிறப்பு. ஸோ நீங்கள் எப்படி பார்த்துட்டிங்கனாலும் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள். அதாவது எந்த முயற்சிகள் நீங்கள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் கை கொடுக்கும், பலன் தரும். அது வந்து வேஸ்ட்டாக போகாது. கூறியவன் 6ஆம் இடத்திலே இருந்து விபரீத ராஜயோகம் அடைவதால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். கடனை கட்டி முடிச்சிருவீங்க. இல்லைன்னா ஒரு கடனை முடித்து ஒரு அசட்டை ஃப்ரீ பண்ணிட்டு இன்னொரு அசட்டு கடன் போட்டு வாங்குவீங்க. அதாவது அசட்டுனா நான் இங்கே சொல்கிறது சொத்தோ அல்லது வண்டியோ சொல்கிறேன், புரியுதுங்களா? அந்த மாதிரியான அடுத்த கட்டம் அப்படின்ற அமைப்புகள்லாம் இருக்குது. வண்டி வீடு இந்த மாதிரி எதுவும் வாங்காதவங்க கூட ஒரு கடன் போட்டு கையில் இருக்கிற காசு கொஞ்சம் போட்டு ஒரு வண்டியோ வீடோ வாங்கி உங்கள் தொழில் கொஞ்சம் இது பண்ணுற மாதிரியான அமைப்புகள்லாம் வரும். ஸோ நல்லது தான். நோய் தொல்லைகளால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த விருச்சிகராசி லக்ன நேயர்களுக்கு அது குறைஞ்சிரும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உயிர் பயமோ உடம்பு கெட்டு போச்சு, உடம்பு இதாயிடுச்சு அப்படின்ற கவலையெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் தேவையில்லைங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு இந்த ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். கடன் தொல்லைகளால் பாதிப்புகள் குறைஞ்சிரும். கடன் அல்லது கடன்லேருந்து வெளில வந்துடுவீங்க. எதிரிகளாலும் இருந்த பிரச்சனைகள், கேஸு, கோர்ட்டு, தேவையில்லாத ஒரு காசிப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தும் நீங்கள் வெளில வந்துடலாம். பயப்பட தேவையில்லை. அருமையாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய கர்ம ஜீவனஸ்தானாதிபதி சூரியன் 7ஆம் வீட்டில் இருக்கிறது வந்துட்டு ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறுவது சிறப்பு தாங்க. அப்போ என்னாகும், மனைவி வீட்டாரோடு சேர்ந்து தொழில் பண்ணுறவங்க, மனைவி கூட சேர்ந்து தொழில் பண்ணுறவங்க, அதாவது தொழிலில் மனைவி அல்லது மனைவி வீட்டாருடைய பங்கு பெருசாக வச்சுருக்கிறவங்க, பார்ட்னர்ஷிப்பில் கூட்டு தொழில் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வந்து நல்ல சிறப்பாக போகும். இந்த மாதம் நல்ல ஒரு விருத்தின்னு சொன்னால் வளர்ச்சி அப்படின்றது ஏற்படுங்க. ஒரு புது முயற்சிகளை நீங்கள் செய்கிறீங்கன்னா இன்னொருத்தர் சொந்தத்துலேயோ அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ ஒரு கூட்டணி போட்டு ஒரு பார்ட்னர்ஷிப்பில் செய்கிறதும் ரொம்ப சிறப்பு தாங்க. நீங்கள் வந்து அரசியல் தலைவராக இருக்கிறீங்கன்னா, நீங்கள் விருச்சிக லக்னமாக இருக்கீங்கன்னா, விருச்சிக ராசியாக இருக்கீங்கன்னா கூட்டணி உங்களுக்கு இந்த தடவை நல்லாயிருக்கும், வெற்றி தரும். இதுதான் உங்களுக்கான அந்த ஒரு சிறப்பு. அதே மாதிரி 7ஆம் இடத்தில் 4 கிரக சேர்க்கை இருக்குங்க. புதுசாக திருமணம் பண்ணுறவங்க, கல்யாணத்துக்காக வரன் பார்க்குறவங்க, ஆல்ரெடி கல்யாணம் பண்ணவங்க, நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா 7ல் 4 கிரக கூட்டு சேர்க்கை வரும்போது அந்த வீடு கொஞ்சம் கெட்டு போகும். அப்போ என்ன ஆகும்னா அந்த திருமண பாதிப்புகள் அப்படின்றது சில நேரங்களில் ஏற்படலாம். கூட்டு சேரணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, கூட்டணி, கூட்டு தொழில் அல்லது கூட்டணி அரசியல் அப்படின்றது உங்களுக்கு பெருமளவு அது பாசிட்டிவாக தான் முடியும். இருந்தாலும் கொஞ்சம் அவ்வப்போது கவனமாக கரெக்டாக லீகலாக எல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிறது, ஒரு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அக்ரிமெண்ட், அந்த ஒப்பந்தம்ன்றதை வந்து கைப்பட எழுதிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ இல்லைனாலும் 7ஆம் இடத்துல 4 கிரக கூட்டு சேர்க்கையால் பிற்காலத்துலையாவது பின்னாடி பிரச்சனை அதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான். அதே போல் துறை ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கல்வியை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி லக்னக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் வீட்டிலே வலுவாக இருக்கிறனால கல்வி சிறப்பாக இருக்குங்க. கல்வியில் பாதிப்பு இல்லை, நல்லா இருக்குது. அது நீங்கள் கல்லூரி பள்ளி படிப்பாக இருந்தாலும், நீங்கள் வந்து இப்போ அரசு தேர்வுகள் அந்த மாதிரி பெருசாக ஏதாவது பண்ணுற மாதிரியாக இருந்தாலும், வேறு ஏதாவது உயர்ந்த கல்லூரி நிறுவனங்களுக்காக என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு படிக்கிறதா இருந்தாலும் கல்வி சிறப்பாக இருக்குங்க. கல்வியில் பாதிப்புகள் இல்லை. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்கும். நோய் தாக்குதல்லாம் இந்த மாதத்தில் பெருசாக இருக்காது. அப்படியே சின்ன சின்ன ஏதாவது கஷ்டங்கள் உடம்புல வந்தாலும் உடனடியாக சரியாகி நல்ல ஆரோக்கியமான ஒரு இது இருக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்படும் தொல்லை குறையும். எதை பார்த்தும் பயந்து பின்வாங்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு இந்த மாதத்தில் வராது. 5க்குரிய குரு பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறது, புத்திரக்காரகன் குரு 7ல் இருக்கிறது சிறப்பு தான். இருந்தாலும் இந்த 7ஆம் வீட்டில் 4 கிரக சேர்க்கையில் குரு இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. சில நேரங்களில் பிள்ளைகளுக்காக சின்ன சின்ன செலவுகள் ஏற்படலாம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் குழந்தை வேணும்னு முயற்சி பண்ணிருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் பெருமாளை வழிபடுவது சிறப்புங்க. ஏன்னா அவர் ரிஷப வீட்டில் இருக்கிறனால ரிஷபத்தினுடைய அதிபதியான அந்த சுக்கிரனுடைய அதிதெய்வம் பெருமாள், லக்ஷ்மி தாயார் அவர்களை வழிபடுவது சிறப்பு.
Speculation, share market, marketing, crypto, இந்த மாதிரி ஜோதிடம், பங்கு வர்த்தகம், இந்த மாதிரியான துறைகளில் தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய துறை சார்ந்த தொழில் வளர்ச்சி நிச்சயமாக சிறப்பாகவே இருக்குங்க, பயப்பட வேணாம். அதே போல் உங்களுடைய அஷ்டம ஸ்தானாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்க. உங்களுக்கு வந்து இந்த தொடைப்பகுதி, பிறப்புறுப்பு பகுதி, பின்பகுதி இந்த மாதிரி இடங்களில் ஸ்கின் இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரேஷஸ் மாதிரி ஏதாவது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி லக்ன நேயர்கள் நிச்சயமாக திருமண முயற்சிகளை எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிறதெல்லாம் இந்த டைமில் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நல்ல வரன் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக வேலையில் பிரச்சனைகள் சரியாயிடும். டிரான்ஸ்ஃபர் அல்லது ப்ரமோஷன் மாதிரி ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்குன்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த வளர்ச்சிகளும் இந்த மாதம் முதல் பாதி நல்லா இருக்குங்க. ரெண்டாவது பாதியில் கொஞ்சம் சில சில தடைகளும் சில எதிர்பாராமல் பணம் வர்றது கொஞ்சம் டிலே ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளால் கொஞ்சம் தொழில் இந்த இரண்டாவது பாதி கொஞ்சம் சுணக்கமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காதலிக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா காதல் கல்யாணத்தில் போய் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நீங்கள் ஸ்டெப் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. கலைத்துறை சார்ந்த நபர்களாக இருந்தீங்கன்னா சினிமா, அது சார்ந்த யூடியூப்பு, ஷார்ட் ஃபிலிமு, அதே மாதிரி வீடியோ எடிட்டிங், கிராஃபிக்ஸு, அதே மாதிரி பாட்டு பாடுறது, நடனம், இசை, நாட்டியம், ஓவியம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கலை ஆர்ட்ஸு வந்து கையில் எடுத்து தொழில் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் நிச்சயமாக திருப்தியாக இருக்குது, பயப்பட வேணாம். விவசாயம் மாதிரியான பாரம்பரிய தொழில் செய்கிறவங்களுக்கும் தொழில் நல்லா இருக்குது, பயப்பட வேணாம், பாதிப்பு இல்லை. இரண்டாவது பாதி, அதாவது இந்த மாதத்தினுடைய இந்த 16லேருந்து 30 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது பாதியில் உங்கள் தொழிலில் சிறு சிறு சுணக்கங்கள் ஏற்படும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லத்தரசிகளாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு குடும்பத்தில் இருந்த பாதிப்புகள் நீங்கி குடும்ப உறுப்பினர்கள்ட்ட நல்ல ஒரு சந்தோஷமான மன நிகழ்வு, ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு ஏற்படும். இந்த மாதம் நல்ல சிறப்பான ஒரு அமைப்புகள் தான் காட்டுது. நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு வளர்ச்சி அடையணும்னா வழிபட வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் காளி மற்றும் இந்த ஆறுமுகம் கொண்ட முருகப்பெருமான். அனுகூலமான எண்கள் 9, 18, 27. ராசியான நிறம் சிகப்பு. அனுகூலமான திசைகள் வடமேற்கு மற்றும் மேற்கு திசை. உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்திற்கான பொதுவான பலன்களை துறை ரீதியாக நம்ம விரிவாக பார்த்தோம். பரிகாரங்களும் நம்ம நிறைய பார்த்தோம். இதில் நாங்கள் இதில் சொல்லியிருக்கக்கூடிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்து உங்களுடைய வாய்ப்புகளை பெருக்கி பிரச்சனைகளை சுருக்கி வாழ்வாங்கு வளமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். உங்களுக்கு எங்ககிட்ட ஜாதகம் அல்லது நியூமராலஜி அல்லது கைரேகை கன்சல்டேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் மற்றும் ஸ்க்ரீனில் கீழே ஸ்க்ரோலிங்லேயும் வரக்கூடிய நம்பருக்கு மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் உங்களுக்கான பலன்களை நாம் தரலாம். உங்களுக்கு ஜாதகம் கையால் எழுதணும் அப்படின்னாலோ, PDF வடிவில் ஜாதகம் வேணும்னாலோ அதற்கும் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த அலைபேசி எண்ணிலோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தால் தயவு செய்து கீழே கமெண்ட்டில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போச்சு, எது உங்களுக்கு செட் ஆகுதுன்றதை பதிவு பண்ணுங்கள். செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அதையாவது பதிவில் சொல்லுங்கள். ஸோ that மற்ற நேயர்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.